போதும், இறக்குண்ணா, அங்கே கொட்டிக்கலாம். அந்த கம்பத்துக்கிட்ட. ரிவேஸ் ரிவேஸ் வா.
அப்படியே அந்த பக்கம் போய் அப்படியே கொண்டு சொல்லலாம். இங்கே போறாரு அந்த பக்கம் எங்க
நோ ரிவேஸ் வா. இந்த வாட்டத்துல போய் கொட்ட, அடுப்புக்கு ஓரத்துல போவாத.
இந்த பக்கம் போய்
நோ இருக்கிறபடியே ரிவேஸ் வாயா, இருக்கிறபடியே ரிவேஸ் வா.
போ
அடுப்பு ஓரத்துல இந்த மாதிரி டைம்ல போகவே கூடாது. இங்க ஃபுல்லா தக தகன்னு இருக்கு நெருப்பு.
வாங்க போய்
ஃப்ரண்ட்ல போ, இப்படி வா. ஃபுல்லா ஒடிச்சிக்க வண்டிய. போ போ போ, இன்னும் போ. ஆ இப்ப ரிவேஸ் அப்படியே ஒடிச்சிக்க, இந்த சைடு வா.
இல்லை, முன்ன கூட இன்னும் கூட முன்ன போயிட்டோம். முன்ன போய் கூட வாட்டேன். இப்போ அப்படியே கட் பண்ணி அப்படியே கொண்டு போய் அப்படியே கட் பண்ணு.
அப்படியே வா, கட் பண்ணி வா.
ஆ கட் பண்ணுவா.
போதும் போதும். ஏய் அப்படி வேணாம். என்னடா
எங்க எங்க கொட்ட சொல்றது?
என்ன வாங்கி போட்டு
அங்க வராது. நான் இன்னும் கூட கொஞ்சம் ரிவேஸ் கூட விட்டுக்கலாம்.
எடுத்து போய் தான் இப்போ இங்கே இது கொதிக்க அங்கே வர பேர் அங்கே கிளம்ப கல்யாணக்காரன் மட்டும்.
அதான் அதான் இருக்கிறபடி அப்படியே ரிவேஸ் மட்டும் வர சொன்னேன்.
இன்னும் கொஞ்சம் வா, இன்னும் கொஞ்சம் வா.
இங்க அதான் அதான் வரட்டும். அந்த கட்டை இருக்குது, நான் கட்டை இருக்கிற வரைக்கும் வீல் வரணும்.
ஆ போ தூக்கா.
இல்லை இல்லை இன்னும் வர சொல்ல. எவ்வளோ தூரம் போகட்டும் போகட்டும்.
சரி இன்னும் கொஞ்சம் வா. கட்டையில் மோதல் மோதல்.
அதான் வீலு கட்டையில் மோதுற வரைக்கும் வரட்டும்.
வா அப்படியே வாங்க, போதும் போதும், அப்படியே வா
ஃபுல்லாக வா, அப்படியே
வா வா வா
ஃபுல்லாக ரிவேஸ் வா.
வா வா
வீலு எங்கே நிற்கிதோ அது வரைக்கும் வா
வா, ஒன்றும் இல்லை வா.
வா வா.
அந்த மேலே வேண்ட போய் ஒன்று
அதான் நானும் சொல்கிறேன். வா வா வா, இன்னும் வா.
இல்லை வா.
அழுத்தா இப்போ தூக்க
அதான்
கொட்டிடு ஃபுல்லா. ஆ இந்த சைடு வந்துரு.
வண்டியெல்லாம் நிற்கிது சைக்கிள் கட் பண்ணி
நோ சைக்கிள் இருக்கா? ஏன்னா நீ போய் சைக்கிள் நவுத்துன.
நீ வந்துட்டா இல்லை அங்கே
அதான் நம்ம சொல்கிறோம், அவர் இருட்டில் சைக்கிளை போட்டு தள்ளுற போறாரு.
வண்டி நிறுத்த போறியா? வண்டி நீ நிறுத்த போறியான்னு கேட்டு கட் பண்ணா அப்படியே கூட்டணும். போ அப்படி போ போ.
கட்டல நிலா கட் பண்ணி திருப்பிக்கா போயா கட் பண்ணியா கட் பண்ணா அப்புறம் என்ன கட்டுறது
என்ன இங்க வேணா ஒரு மூணு குச்சி இருக்கு, நான் அதை எடுத்து விட்ணா.
ஆ அந்த அந்த மாதிரி கட் பண்ணுங்க. அது கட் பண்ணுங்க, அந்த பக்கம் போங்க நீங்க. அப்படியே நிறுத்துங்க.
அப்படியே நிறுத்து, அதை அப்படியே தட்டி விட்ணா. பார்த்து காலில் விழுந்துரு போது. நிறுத்து. ஏ இவர் தூக்கு பத்தில் ஏதாவது பண்ற போறாருப்பா. அந்த குச்சை தட்டி விட்ணா.
இரு, அப்படியே இரு.
கையால் ஏத்துண்ணா அப்படியே. நீங்கள் எட்டே போயிடுங்க அத்தாப்புல. ஆ நிறுத்திட்டாரா, நல்லது. ஆ இல்லை இல்லை எடுத்தாச்சு.
அவர் இப்போ காலையில் போகிறாராம்மா.
அதான் தெரில, இன்னும் நிலா வெளிச்சம் ஏறினோடனே நான் எப்படியே இப்பயே போகிறேன்றாரு.
லை வண்டியில லைட் இல்லையா தங்குது?
ஒரு துளி கூட வெளிச்சம் இல்லை.
ஆ
சாமர்த்தியமாக வேணாம், வந்ததெல்லாம் பெரிய விஷயந்தான்.
ஆ பெரிய விஷயம் தான். ஆமாம்
நாமெல்லாம் இருந்தால் வரத்தெல்லாம் க சைக்கிளில் வர்றதுக்கே நடந்து வர்றதுக்கே நம்ம யோசிப்போம்.
ஆ ஆமாம்
இப்போ நம்மள மாதிரி அவனா நடந்து வரவன், லைட்டு வெளிச்சம் இல்லாத வரவன் என்ன ஆவறது?
ஆமாம்,
இது வேணா தப்பு தான் இது.
சாமர்த்தியம் தான் வந்தது.
ஐயோ நான் பின்னால் யாரும் இருக்காதீங்க. ஏன்னா வண்டி அப்படி போய் முன்னால் நிறுத்திக்கலாம், வெளிச்சம் இருக்குல்ல, அங்கே சோலைக்கு வெளிச்சம் மறைக்கும்.
கொஞ்சம் எட்டையை போய் நிறுத்திக்கணா. நீ நிப்பாட்டிட்டு தூங்கிட்டு காலைல அஞ்சு மணிக்கு எஞ்சி போ வெளிச்சத்தோட. இருட்டுலாம் போவாத. எவனாவது வீதியில் பாதையில் படுத்திருந்தா நீ மாட்டு விட்டு எடுத்துட்டு போயிட்டே இருப்ப. அப்புறம் தெரியாது.
கொஞ்சம் நவட்டி நிறுத்து தலைவா.
ஏன்னா பஞ்சர் ஆயிடுச்சான்னு பாக்குறியா? புது வீல் ஆச்சு அது. இப்போ போறியா? ஆ சொன்னா கேளுனா, இருந்துட்டு போனா லைட்டு வெளிச்சம் இல்லாத எப்படின்னு போவா? நிலா வெளிச்சமா? அங்க வீதியெல்லாம் படுத்திருப்பாங்க. சாமர்த்தியமா நிலா வெளிச்சத்துலயே நான் போயிடுவேன்றாருன்னா இங்கிருந்து மணலூர் பேட்டைக்கு போகணும்.
மங்களூர் பேட்டையா?
ஆ இங்க என்ன பக்கமா இருக்குதுங்க? என்ன ஏதோ அகர கொட்டாளத்துக்கு போற மாதிரி சொல்றாரு இவரு. ஏதோ ஒரு லைட்டு எரிஞ்சா கூட ஏதோ சமாளிச்சுக்கலாம்.
இருந்தாலும் இப்போ சமாளிச்சு போகலாம்.
ஒத்த லைட்டு கூட இல்லை, செல்லு லைட்டு அவரு சும்மா ஒரு இந்த பேனா லைட்டு மாதிரி கூட இல்லை. எத்தனை வருஷம் அனுபவம் வண்டி?
ஆ
ஆ
இருபது இருபது வருஷம்.
இருபது வருஷமா இந்த வேலை தான், கட்டை ஏத்துறது தான். வியாபாரி நீங்களே தானா?
ம். ஆ கட்டை வாங்கிலாம் வெட்டல, பார்ட்டிகிட்ட அப்படியே வாங்குவோம்.
ஆ ஆ, பார்ட்டிக்கிட்ட வாங்கி வெட்டி நீங்கள் அப்படியே லோடு ஆள் வச்சு ஏற்றிட்டு வரதான்.
டன்னு நூறுரூவா நூறுரூவா எனக்கு டன்னுக்கு நூறுரூவா கொடுப்பாங்க.
ஆ. ம் ம்.
வண்டி வாடகை தனி.
ஓ, வண்டி ஒன்னிது.
ஆமாம்,
இப்போ வண்டி வாடகை உனக்கு, அந்த அந்த கமிஷன் காசோட உங்களுக்கு அவ்வளோதான். இப்போ ராமுக்கிட்ட இருந்து உங்களுக்கு ஏதாவது கமிஷன் வருமா?
எனக்கு வந்து முப்பத்தி ஏழு கொடுக்குறாப்புல,
ஆ ஆ.
முப்பத்தி எட்டு பேசிக்கிறாப்லையா.
ஆமாம்.
நூறுரூவா. நான் டேரெக்டாக எம்மாம்பேட்டை போயிருக்கேன்.
ம்.
பிச்சன்ஸுக்கிட்ட ஒரு ரெண்டு பேருக்கு நேராக இருக்கும்.
இப்போ எங்கள் சூளை பிச்சனத்துக்கு ப பரமணத்தில் தான் இருக்குது இன்னொரு சூளை.
பழமத்தில் இந்த இந்த பக்கம்
ரமேஷா?
பேரும் தெரியாது.
நிலா முருகனா?
இந்த இப்படி பிச்சத்துலேருந்து இப்படி போனாக்கா இது ரெண்டு சொல்ல
ஆ ஆ.
அதாச்சா.
ம்.
அங்கே சரவண சோழ தெரியுமா?
ஆமாம்.
ஆ ஆத்து மாமாங்கூரில் அங்கே முன்னாடி ஒரு சோழ இங்கே அங்கே பாரு, அது டாஸ்மாக் கடைக்கு
ம், தெரியும், சொல்லுங்கள். ம். ஆமாம், டாஸ் முன்னால்.
ரெண்டு இடத்துலையும் கொட்டுவோம்.
சரி சரி.
சரவணுக்கு நேராக கொட்டுவோம்.
ம் ம்.
அப்புறம் அந்த சரவண சோலைக்கு அடுத்து ஒரு தேவை வச்சுருக்காங்க, அவங்களுக்கு டேரெக்டாக தான் கொட்டுவோம்.
ஆமாம். ம் ம்.
அப்புறம் வந்து மகாதேவன் பிஎஸ்ஆர்
ஆ, பிஎஸ்கே. ஆ.
அவங்களாம் நேராக போட்டுருவாங்க.
ஏ, அவனை வீட்டில் போய் படுக்க சொல்லியா? உட.